Hi, hello, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எஜுக்வெஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, தீபாவளி ஆஃபரு. ஸோ அது 31st வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி நிறைய ஆஃபர் வந்தது. அந்தந்த ஆஃபரில் அது நம்ம மெம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலன்னா அவங்க பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க சேல்ஸ் டீமாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து இது இன்னொரு ஆஃபர் தீபாவளிக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 ஆஃபர் இருந்தது, அதுவும் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து இது எப்படி பண்ணணும், அதாவது எப்படி அந்த கோடை போட்டு நான் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது இன்னும் சில பேருக்கெலாம் தெரியல. ஸோ அவங்க வந்து எங்கள்கிட்ட ப்ரைவேட் மெசேஜஸ்லேயும் லைவ் சாட்லேயும் கேட்கறதுனால அவங்களுக்காக நான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணுறேன். ஸோ இனியும் உங்களுக்கு அடுத்த ஆஃபர் ஒரு வேளை வந்தது அப்படின்னா இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அந்த கோடை மட்டும் போடுங்க. எந்த கோடு கொடுக்குறாங்களோ அந்த கோடை மட்டும் போட்டு நீங்கள் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி அப்படி தான் அந்த கோடை போட்டு யூஸ் பண்ணால் அந்த அந்த அமௌண்ட் வரும். ஸோ சேம் ப்ராசஸ் தான், இந்த கோடு போட்டால் இந்த அமௌண்ட், இதுதான். மற்றபடி எல்லா ப்ராசஸுமே வந்து உங்களுக்கு சேம் தான். ஒரே கோர்ஸ் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அந்த ஆஃபர் அமௌண்ட்டுக்காக தான் அந்த கோடை நம்ம போடுறோம். அந்தந்த கோடு எந்தெந்த ஆஃபரில் வந்ததோ அந்தந்த கோடு போட்டால் அந்தந்த ஆஃபர் அமௌண்ட்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இது எப்படி பண்ணும், இந்த ஆஃபருக்கு நான் எப்படி பண்ணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தாங்க பாருங்கள், இதுதான் தீபாவளி பிக் சேல். அதாவது 6049 தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோடை தான் நம்ம யூஸ் பண்ணணும், வேறு எந்த கோடும் யூஸ் பண்ணக்கூடாது. அண்டு 31 October வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ இது எப்படி பண்ணோம் அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ எந்த அக்கௌண்ட்டும் இல்லை, நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இப்போ எஜுக்வெஸ்ட்டுக்கு வரோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு எஜுக்வெஸ்ட் நம்ம லாகின் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் now அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய first name, last name and user name. User நேம்ன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த நேமை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியும் கொடுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். அண்ட் நீங்கள் எந்த மெயில் ஐடி வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அது எஸ்பிஓவில் கொடுத்த மெயில் ஐடி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த மெயில் ஐடி இப்போது யூஸில் இருக்குது, உங்களுக்கு மெயில் எப்படி எந்த மெயிலில் ரிசீவ் ஆகும், எந்த ப்ராப்ளம் இல்லை, அந்த மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துக்கலாம் கம்யூனிகேட் பண்ணுறது. அண்ட் பாஸ்வேர்டு நீங்கள் உங்கள் ஓன் பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய சாய்ஸ். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை போட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த 3 டேஷை டச் பண்ணிங்க அப்படின்னா கோர்சஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கோர்சஸை போனீங்கன்னா இந்த கோர்ஸ் தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நல்லா பார்த்துக்குங்க, இதுதான் நம்மளுக்குரிய கோர்ஸு, சரியா? ஸோ அது கீழே இருக்கிற கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் பிளான். அது இதையும் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இந்த கோர்ஸ் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆட் டு கார்ட் வேணால் நீங்கள் பாருங்கள். இந்த அமௌண்ட்டு 24,999 இருக்கா? இங்கே அந்த அமௌண்ட் இருக்கா? 24,999. ஸோ இந்த கோர்ஸ் தான் அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ, ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் டு கார்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கார்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வியூ கார்ட் அப்படின்றதுல போங்க. வியூ கார்ட்டில் போயிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் அ கூப்பன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதில் தான் நீங்கள் அந்த கோடை நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும். என்ன கோடு? SBODS75. So போட்டுட்டேன். இப்போ இதை அப்ளை கொடுந்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா 6048, ஓகேவா? இந்த அமௌண்ட்டு தான் அது 6048 தான். அது அவங்க வந்து 1 ருபி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த கோர்ஸு, ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த கோர்ஸை தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவலாக இதை வந்து நம்ம ப்ரொசீட் டு செக் அவுட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய இங்கே எல்லாமே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட அமௌண்ட் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பேமெண்ட்டு இது நீங்கள் வந்து டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பேமெண்ட் ஆப்ஷனுக்கு மூவ் ஆகும். ஸோ பேமெண்ட் ஆப்ஷன் மூவ் ஆனோடனே உங்களுக்கு எந்த பேமெண்ட்டு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது வழியாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு வந்து உங்களுக்கு ஆர்டர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் வரும். அதில் ஹேஷ்ன்னு போட்டு 5 நம்பர் போட்டு ஒரு மெயில் ஐடியில் உங்கள் மெயில் வந்திருக்கும். அந்த ஹேஷ் இல்லாமல் அந்த 5 நம்பர் வச்சு தான் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அது எப்படி பண்ணும் அப்படின்னா
SBO
purchase marketing சர்வீஸ்க்கு போங்க.
Hindi.
அப்படியே நீங்கள் வந்து அப்லோட் பர்ச்சேஸ் டீட்டெயில் எஸ் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணும்போது கொடுத்துருந்த அந்த ஃபோன் நம்பர், அதாவது நீங்கள் எஜுக்வெஸ்ட் கோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கொடுத்தீங்களா அந்த ஃபோன் நம்பர், அதில் கொடுத்த மெயில் ஐடி, இதில் வந்து சர்வீஸ் பார்ட்னரில் வந்து உங்களோட இது எஜுக்வெஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு ஆர்டர் ஐடி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து அந்த 5 டிஜிட் நம்பரை இந்த டைப் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ண டேட்டு, நீங்கள் எந்த டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அதை பர்ச்சேஸ் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் வந்து அந்த மாதிரி கீழே அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது அப்ரூவ்டு ஆன பிறகு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சேல்ஸ் டீமாக இருந்தீங்கன்னா அந்த சேல்ஸ் டீமுக்குரிய உங்களுக்கு இப்போதைக்கு வீக்லி ஒன்ஸ் வரும். ஸோ அது அப்படியே டெய்லி டாஸ்க்காக மாறும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே நீங்கள் மைக்ரோ டாஸ்க்காக இருந்தால் அதுவும் வந்து உங்களுக்கு மைக்ரோ டாஸ்க்காக இருந்தால் வீக்லி வந்துட்டுருக்கோம், அது உங்களுக்கு டெய்லியாக மாறிடும். ஸோ இதுதான் வந்து இப்படி தான் ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இப்போது இந்த கோடு போட்டு பண்ணுறது இந்த எஜுக்வெஸ்ட் கோர்ஸ். இதே மாதிரி ஃப்யூச்சரில் ஏதாவது வந்து ஆஃபர் வந்துச்சுன்னா அப்போ என்ன கோடு கொடுக்குறாங்களோ அந்த கோடு அந்த இடத்துல கோடு மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க தவிர மீதி எல்லா ப்ராசஸுமே உங்களுக்கு சேம் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye, have a great day.